chicken gravy நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. நானும் ஒரு அரை கிலோ சிக்கன் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் புளிப்பு இல்லாமல் தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் உப்பு, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுடும். அது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்குள்ளே அதுக்கு இதுக்கு செய்ய வேண்டியதை மசாலா ரெடி பண்ணலாம். இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சின்னதாக ஒரு மிச்சி சாறு ஒன்று எடுத்துக்குவோம். அது கூட நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று, என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அதனால் பெருசு போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக ஒரு கொத்தமல்லி, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூனு உடச்ச கடலை. அவ்வளோதாங்க. இதை மொத்தமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிக்கும். இப்போ பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எல்லாமே சேர்த்து அரைச்சிது. இப்போ அடுப்பில் தாளிக்கலாம். வானல் காஞ்சவுடன் எண்ணெய் ஊற்றிக்கும். கடலை எண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கல்பாசி, ஒரு இலை, நாலு லவங்கம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஒரு நறுக்கி வச்ச ஒரு வெங்காயம் போட்டு ஒன்றா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை அதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாடை போக வதக்கணும். இது கூட சேர்க்க வேண்டிய மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கி விடும். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. பிரட்டி வச்ச சிக்கனை அது கூட சேர்த்துக்குவோம்.
அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வ வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணுறது. நான் எக்ஸ்ட்ரா அது இதுன்னு எதுவுமே போடல. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருள் தான் இதெல்லாம். அதை வச்சு தான் நான் செய்கிறேன். எல்லாத்தெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே கறியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தாச்சு. இதை அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கொதிக்கட்டும். கிரேவி கொஞ்சம் திக்காக வரும். இன்னும் கொஞ்சம் கறி வெந்து திக்காக வரும். அது வரைக்கும் சிம்மிலே வச்சு கொதிக்க விடும். சிக்கன் ரெடி ஆயிடுச்சான்னு கிரேவி திறந்து பார்க்கலாம். ஆ போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சப்பாத்தியோடையோ பரோட்டாவோடையோ தோசை கூடயோ வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.